ஒருவர் இப்படியாய் சொல்லியிருக்கிறார், God does not call the qualified, rather he qualifies the called. ஆண்டவர் தகுதி உள்ளவனை அழைப்பது இல்லை, மாறாய் ஆண்டவர் அழைத்தவர்களை அவர் தகுதிப்படுத்துகிறாராம். ஆகவே நம்முடைய அழைப்பு அப்படிப்பட்ட அழைப்பு. வாழ்க்கையின் விரக்தியிலே ஒரு மனிதன் இருக்கிறான், அவனை போய் அழைக்கிறார். அவன் தொழிலிலே நஷ்டத்தில் இருக்கிறான், அவனை போய் அழைக்கிறார். அவனோ விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறான், அவனை போய் ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்மை இப்படியாய் அழைக்கிறார். தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறபடியினால் தேவன் நம்மை அழைக்கவில்லை, பலன் உள்ளவர்களாய் இருக்கிறபடியினால் அழைக்கவில்லை, நாம் செல்வந்தர்களாய் இருக்கிறபடியினால் தேவன் நம்மை அழைக்கவில்லை. மாறாய் தேவன் நம்மை அழைத்து நம்மை அவருடைய ராஜ்யத்திலே தகுதிப்படுத்துகிற நல்ல ஆண்டவராய் நமக்கு இருக்கிறார். ஆகவே தேவன் எல்லோரையும் அழைக்கிறார். ஆகவே சாக்கு சொல்ல இடமில்லை, எனக்கு ஞானம் இல்லை என்று சொல்ல இடமில்லை, எனக்கு பக்குவம் இல்லை என்று சொல்ல இடமில்லை, என்னால் பேச முடியாது என்பதற்கு சொல்ல இடமில்லை.